வாகை மழலையர் மன்றத்திற்கு என் பணிவான வணக்கம். என் பெயர் பி. தி. பிரதிபா ஸ்ரீ. திருக்குறள். திருக்குறளை இயற்றியவர் திருவள்ளுவர். பொருட்பால் அதிகாரம் 64 அமைச்சு. கருவியும் காலமும் செய்கையும் செய்யும் அருவினையும் மாண்டது அமைச்சு. வன்கண் குடிகாத்தல் கற்றறிதல் ஆள்வினையோடு ஐந்துடன் மாண்டது அமைச்சு. பிரித்தலும் பேணிக் கொளலும் பிரிந்தார் பொறுத்தலும் வல்லது அமைச்சு. தெரிதலும் தேர்ந்து செயலும் ஒருதலையாச் சொல்லலும் வல்லது அமைச்சு. அறனறிந்து ஆன்றமைந்த சொல்லான் எஞ்ஞான்றும் திறனறிந்தான் தேர்ச்சி துணை. மதிநுட்பம் நூலோடு உடையார்க்கு அதிநுட்பம் யாவுள முன்னிற்பவை. செயற்கை யறிந்த கடைத்தும் உலகத்து இயற்கை யறிந்து செயல். அரிகொன்று அறியான் எனினும் உறுதி உழையிருந்தான் கூறல் கடன். பழுதென்னும் மந்திரியின் பக்கத்துள் தெவ்வோர் 70 கோடி உறும். முறைப்படச் சூழ்ந்தும் முடிவிலவே செய்வர் திறப்பாடு இலாதவர். நன்றி, வணக்கம்.